கடந்த நூற்றாண்டில் பாரதி, பாரதிதாசன், பெரியார் போன்றோர் கல்வி அறிவும் பொருளாதார சுதந்திரமும் பெண்களை பல துன்பங்களிலிருந்து விடுவிக்கும் என்ற கருத்து இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கும் பொருந்தும் என்பதில் ஐயமில்லை. பெண் கல்வி முன்னேற முக்கிய அம்சங்களாக நான் 4 கருத்துக்களை இங்கே கூற விரும்புகிறேன். மகளிருக்கு சாதகமாக பாடத்திட்டங்களில் பால் இன வேறுபாட்டை அதிகரித்திடும் பாடப்பகுதிகள் மாற்றப்படல் வேண்டும். அன்னை தெரேசா மகளிர் கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்கள் சொன்ன கருத்து இதற்கு பொருந்தும். வழக்கத்திற்கு மாறான பணிகளை ஏற்கும் வகையில் ஆண்களுக்கு சமமாக பெண்களை ஏற்கும் வகையில் தயார் செய்திடும் மகளிர் கல்வியை ஏற்படுத்த வேண்டும். எல்லா நிலையிலும் பெண் கல்வியில் உரிய மாற்றம் செய்ய வேண்டும். பல்கலைக்கழக மானியக் குழுவின் ஆணைக்கேற்ப பல்கலைக்கழகங்களில் தொடங்கப்பட்டுள்ள அடிப்படை கல்வி படிப்புகள் பெண் கல்வியின் பரிணாமத்திற்கு சிறப்பிடம் அளித்தல் வேண்டும். இதையொட்டியே தொடக்க உயர்நிலை, தொழிற்கல்வி மற்றும் உயர்கல்வி ஆகியவற்றிற்கு கூடுதல் நிதி ஆதாரங்கள் திட்டம் மற்றும் திட்டம் சாரா வகையிலும் ஏற்படுத்திடல் வேண்டும். இதன் அடிப்படையில் மகிழா சமக்கிய அமைப்புகளுடன் இணைந்து தொடக்க கால குழந்தைகள் பாதுகாப்பு கல்வி மையங்கள் அமைத்தல் வேண்டும். அப்போதுதான் பெண்ணியம் முன்னேறும், சமூகமும் மேன்மையடையும். பெண்ணிய சீர்திருத்தத்தில் முன்னேற்ற நிலை என்று பார்க்கின்ற பொழுது ஆண் சமூக சீர்திருத்தவாதிகளால் ஆரம்பிக்கப்பட்ட பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம் போன்றன பெண்களின் நலனுக்காக பாடுபட்டன. 20ஆம் நூற்றாண்டில் துவங்கிய சில பெண்ணுரிமை குழுக்கள் பெண்களின் நலனில் அக்கறை கொண்டு போராடின. இக்குழுக்கள் நாடகங்கள், சுவரொட்டிகள் போன்றவற்றாலும் பத்திரிகைகளின் மூலமாகவும் பெண்ணிய சீர்திருத்த சிந்தனைகளை வளர்த்தும் அவர்களுக்கு ஏற்படும் தீமைகளை எடுத்து கூறியும் வந்தன. இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் பெண்களுக்காக பாடுபடும் பெண்ணிய சீர்திருத்த இயக்கங்கள் தொடர வேண்டும், தொடங்க வேண்டும். நம் நாட்டை பொறுத்தவரை சமூக சீர்திருத்தம் என்ற அடிப்படையில் தான் பெண்ணியம் உருவானது. பெண்களுக்கு உரிமை என்பது இதுதான் அடிநாதமாகும். ஆண்களும் பெண்களும் இணைந்துதான் சமூக மாற்றத்திற்கு போராட வேண்டும் என்ற கருத்து இந்த 21ஆம் நூற்றாண்டின் சிந்தனையாக வளர்ந்துள்ளது. பெண்கள் பல கோணங்களில் சிறந்து விளங்கி வருகின்றனர். முன்னோர்கள் பெண்களின் வளர்ச்சிக்கும் ஆக்கத்துக்கும் பாடுபட்ட நிலைக்கேற்ப இந்த 21ஆம் நூற்றாண்டில் பெரும் வளர்ச்சி பெற்றிருக்கின்றனர். ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதிகம் கல்வியில் மதிப்பெண் பெறும் நிலை பெண்களின் வளர்ச்சிக்கு நற்சான்றாகும். பொதுவாக அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பாகிய நிலையோடு வீரமும் வலிவும் எங்களுக்கு உண்டு என்று பெண்கள் பல வழிகளில் நிரூபணம் செய்து வருகின்றனர். பெண்ணிய முன்னேற்றத்திற்கான அவசியம் என்ன இந்த 21ஆம் நூற்றாண்டில் என்று பார்க்கின்ற பொழுது, பெண்ணின் ஆளுமை சிதைவுறாமலும் அவருடைய தனித்தன்மை மேலெழுந்து செயல்படவும் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டியது அவசியம். ஆண்கள் தங்களுக்கான உரிமையை சரிநிகராக பெண்களுக்கு விட்டுக் கொடுத்தும் அவர்களுக்கு ஓர் உயர்வான நிலையை கொடுத்தும் வாழ வேண்டும். பெண்ணிய விழிப்புணர்வும் துணிவும் தீர்வும் எடுத்துக்காட்டப்பட வேண்டும். கல்வி இது விடுதலைக்கான போராட்டத்தை பெண்களுக்கு வளர்க்க உதவும். குடும்ப கட்டுப்பாடு இது பெண்களுக்கு குடும்ப சுமையை குறைக்க உதவும். பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையிலிருந்து பெண்கள் விடுதலை அடைய முடியும். கல்வி, வேலை, உடல்நலம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துதல் இத்தகைய தீர்மானங்களினால் தான் பெண்ணியம் வளரும். மற்ற நாட்டு பண்பாடுகளை விட பாலியல் சுதந்திரத்தில் புனிதமானது நம் நாட்டு பண்பாடு.
நம் பண்பாடு முறைப்படுத்தப்பட்டது. இதனை பண்பாட்டு ரீதியாக ஆண் பெண் சமத்துவம் மேலும் வளர வேண்டியிருக்கிறது. ஜனநாயக பார்வை அல்லது மனிதநேய பார்வை அல்லது வர்க்க பார்வை சரியாக இருப்பவர்கள் அனைவரிடமும் பெண்ணிய பார்வை சரியாக இருக்கிறதா என்றால் கூற முடியாது. அனைத்து நாடுகளிலும் ஜனநாயக வர்க்க அமைப்புகள் இருந்தாலும் பெண் இயக்கம் என்ற ஒன்று தனியாகவும் தேவைப்படுகிறது. இது போன்ற எத்தகைய செயல்பாடுகள் ஆனாலும் பெண்கள் பங்களிப்பு வாய்க்கும் போதுதான் சமூகம் ஒட்டுமொத்த வளர்ச்சியை பெறும். பெண்கள் அதற்கேற்ப தயாராதல் வேண்டும். குறிப்பாக திருமணம் என்பது பெண்களுடைய உரிமைக்கும் வளர்ச்சிக்கும் முற்றுப்புள்ளியாக அமையாமல் குறித்த பருவத்தில் குறித்த அறிவு உடல் அமையப்பெற்ற போது நிகழ்த்தப்பட வேண்டும். இது போன்ற பெண்ணிய முன்னேற்ற வளர்ச்சி அமைந்தால் இந்த 21ஆம் நூற்றாண்டு பெண்களுக்கு சிறப்பான நூற்றாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆய்வாளருக்கு நன்றி. ஏதேனும் கேள்விகள்?
பேசினீர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்ணிய வளர்ச்சிக்காக. இங்கே நான் என்ன கூறுகிறேன் என்றால், படுக்க படைக்க இருந்தவளை படிக்க சொன்ன பாரதிக்கு நன்றி. அப்படி படிக்கும் பொழுது பல வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற அரசுக்கு நன்றி. இங்கே உங்களையெல்லாம் உங்களை மாதிரி உள்ளவர்களை பெண்ணியம் பற்றி பேச வைத்து, எங்களை மாதிரி உள்ளவர்களை கேட்க வைத்து, அவற்றின் மூலமாக பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்ச்சியையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆதங்கத்திலே கலைஞர் அவர்கள் செய்திருக்கின்ற பணிக்கும் நன்றி. இப்பொழுது நான் ஒன்றை கேட்கின்றேன். எப்பொழுதுதான் பெண்களுக்கு சுதந்திரம் அல்லது விழிப்புணர்வு எப்பொழுது ஏற்படும்? இப்படி பெண்ணியம் பெண்ணியம் என்று பேசிக்கொண்டு கல்வியிலே அவர்களுக்கு முன்னேற்றமும் அவர்களுக்கு கல்வி தகுதிகளை அதிகமாக கொடுப்பதாலுமே அவர்களுக்கு முன்னேற்றம் வந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? சொல்லுங்க, உங்களை தான் கேட்கிறேன்.
நல்ல அருமையான கருத்து சொன்னீங்க. என்னுடைய கருத்தும் அதுதான். பேசுகின்ற நிலையில் இல்லாமல் அதை சட்ட ரீதியாகவோ ஆட்சி ரீதியாகவோ கொண்டு வருகின்ற பொழுதுதான் அது நிறைவேறும். அதற்கான பரிந்துரையை நாங்கள் அனைவரும் இந்த குழுவிலே அங்கு சமர்ப்பித்திருக்கிறோம். இது முதலமைச்சர் அவர்களுக்கு செல்லுகின்ற போது அவர் பார்வை எடுத்துக்கொண்டு இதை செயல்படுத்தினால் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
அதே போல் என்னுடைய கருத்தை ஒன்றை சொல்லுகிறேன். என்று ஆண் மகன் உணர்வு பூர்வமாக பெண்ணின் உணர்வுகளை மதிக்கின்றானோ, என்று ஆண் உண்மையாக உணர்வு பூர்வமாக பெண்ணின் உணர்வுகளை மதிக்கின்றானோ, மதித்து அவளுக்கு அனுமதி என்று நான் சொல்ல மாட்டேன், உணர்கின்றானோ, அன்றுதான் பெண்களுக்கு உண்மையான ஒரு விழிப்புணர்வும் உண்மையான ஒரு சுதந்திரமும் வருகின்றது. என்னதான் நீங்கள் படித்தாலும், பெண்கள் படித்திருந்தாலும், பட்டங்கள் பெற்றிருந்தாலும், அவள் ஒரு அடிமைத்தனத்திற்குள் ஒரு கூண்டுக்குள்ளிட்ட ஒரு கிளியாகவே தான் இருக்கின்றாள். படித்தவளாக இருந்தாலும் சரி, படிக்காதவளாக இருந்தாலும் சரி.
எங்கே அந்த பெண்ணுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு வருகிறதோ அன்றுதான் உண்மையாக சொல்லப்போனால் மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்களே, கழுத்திலே நிறைய நகைகளை போட்டுக்கொண்டு இரவிலே செல்லுகின்ற ஒரு பெண், தனியாக செல்லுகின்ற ஒரு பெண்ணுக்கு எப்பொழுது பாதுகாப்பு வருகிறதோ அப்பொழுதுதான் அந்த சமுதாயம் அருமையான சமுதாயம், எந்தவித அருமையான பாதுகாப்பான சமுதாயம் என்று. அப்படிப்பட்ட வகையிலே பார்த்தால் நம்முடைய சமுதாயத்திலே பெண்களுக்காக நீங்க படிச்சிருக்கலாம், என்ன வேணாலும், கடைசியில் ஒரு வார்த்தை கேட்டுனா அந்த பெண் உடைந்து போவாள். பெண்ணின் மனம் அறிந்து என்று பெண்ணை மன புண்படுத்தாது அவளுக்காக கை தூக்கி விடுகின்றானோ அப்பொழுதுதான் பெண்கள் விழிப்புணர்வு. இதற்காக நான் என்ன கூறுகிறேன் என்றால், விழிப்புணர்ச்சி கருத்துக்களை, பெண்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்ச்சி கருத்துக்களை ஆண்களுக்கு நீங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி பாடமாக எடுங்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வை, awareness, create awareness among men to know the feelings of women. அதான் என்னுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா நான் ஒரு எழுத்தாளர் என்று சொல்லிக் கொள்வதை நான் பெருமைப்படுகின்றேன்.
மேடம் அம்மையாருடைய பெயரையும் அறிமுகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்.
பெண்களை பற்றி நான் நிறைய கருத்து. நான் விஜயலட்சுமி மாசிலாமணி, சவுதி அரேபியாவிலிருந்து வந்திருக்கேன். ஆனால் நான் இந்தியா சவுதி அரேபியா, இந்தியாவில் என்னுடைய வசிப்பு. நான் இப்பொழுது சவுதி அரேபியாவிலிருந்து delegate I have come from Saudi Arabia to this function. ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டுதாமா இருக்கு. அதுக்கு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் ஒரு தீர்வு காணணும்.
நல்ல கருத்து, நல்ல கருத்து, அதில் உடன்பாடு, எங்களுக்கு அதிகமான உடன்பாடு. ஆனாலும் திடீர்னு இந்த 10 பேரை கூப்பிட்டு ஒரு கிளாஸ் நடத்துறதை விட தாய்ங்கிற ஸ்தானத்தில் நான் இருந்து என் பிள்ளைங்களை வளர்க்கும் போது ஃப்ரம் the beginning அதை ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கோங்க. ஆணுக்கு பெண் சளைக்கவே கிடையாது, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி வளங்க, ஊட்டி வளங்க, அது இன்னும் நல்லது.
இல்ல, நானும் செக்ரட்டேரியட்ல இல்ல நான் தலைமைச் செயலகத்தில் ஆபீஸ் அலுவலராக இருந்தவள்.
இதுவும் செய்யலாம்.
என்னுடைய குழந்தைகளுக்காகவும் கணவருடைய பணிக்காகவும் அதை விட்ட அதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரமே கிடையாது மேடம். படித்தாலும் படிக்காவிட்டாலும் அந்த பெண் அவளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய, அவளுடைய தீர்மானங்களை குடும்பத்திலே வெளிப்படுத்தக்கூடிய அளவிலே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நீங்கள் சபைக்கு
கண்டிப்பாக
எங்கே எடுத்து செல்ல வேண்டுமோ, யார் காதுகளில் அது போய் சேர வேண்டுமோ அங்கே செய்தால் சரி. விழிப்புணர்வு கருத்துக்களை ஆண்களுக்கு ஏற்படுத்துங்கள்.
கண்டிப்பாக விவாதம் சூடு
மிக
நாங்கள் விழிப்பாக இருக்கிறோம்.
பிடித்திருக்கிறது.
பாரதி மகாகவி பாரதியார் அவர்களுடைய பாட்டாலே, பாட்டு திறத்தாலே பாரதி பெண்கள். கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்.
இல்லை இல்லை.
கை தட்டினால்தான் ஓசை வரும். அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஆணோ பெண்ணோ, தலைவனோ தலைவியோ, முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க ரெண்டு பேருமே சரிசமமாக இருந்தால்தான் அந்த குடும்பம் முன்னேறும். நீங்க சொல்ற மாதிரி ஒரு குடும்பத்துல ஆண் மட்டுமே உயர்ந்த ஆணாதிக்கத்தோடு இருந்தா கட்டாயம் அந்த குடும்பம் என்ன ஆகுது? முன்னேறாது, நாடு முன்னேறாது. ஒரு குடும்பத்துல எல்லா வேலைகளையும் ஆண் பெண் சரிசமமாக பகிர்ந்து கொண்டா அந்த வீடு முன்னேறும், அந்த